ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் ஒரு சில வாரங்களாக பொருளாதாரத்தில் நாங்கள் விடக்கூடிய தவறுகள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றி ஒரு சில விடயங்களை பார்த்தோம். எங்களுடைய பொருளாதாரத்தை முழுக்கவும் நாசப்படுத்தி எங்களை சீரழித்து இந்த உலகத்தில் எங்களை நஷ்டப்பாதையிலே இட்டுச் சென்று மறுமையில் மிக பெரும் கேவலத்துக்கு அழைத்துச் செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவம்தான் வட்டி என்று சொல்லப்படுகின்ற கொடுமை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, வட்டியை பொறுத்தவரையில் இன்றைக்கு மொத்தமாக உலகத்தை நாங்கள் எடுத்து நோக்கினால் தலை விரித்து ஆடுகின்ற ஒரு அட்டகாசம் என்று சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு அது பழகி போய்விட்டது என்றால், எந்த அளவுக்கு முஸ்லிம் சமூகத்துடைய இரத்தத்தோடு அது ஊறிவிட்டது என்று சொன்னால், வட்டி இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் செய்ய முடியாது என்கின்ற அளவுக்கு வட்டி ஊறி போயிருக்கிறது. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சுருக்கமாக சொல்வதானால், அல்லாஹ்வை சரியாக நம்பி இருக்கிற ஒரு முஸ்லிம் மறுமை வாழ்க்கையை, என்னுடைய மரணத்துக்கு பின்னால் அல்லாஹ் என்னை எழுப்புவான், என்னை விசாரிப்பான், சுவனத்தை தருவான் அல்லது நரகத்தை கொண்டு தண்டிப்பான் என்ற அந்த அந்த அச்சமுள்ள மறுமை சிந்தனை யாரிடத்தில் சரியாக இருக்கின்றதோ அவர் இந்த வட்டியிலே கை வைக்க மாட்டார்.
அவர் இந்த வட்டியில் ஈடுபட மாட்டார். எப்பொழுது அல்லாஹ்வை பற்றிய சரியான நம்பிக்கை, மறுமையை பற்றிய ஆழமான சிந்தனை, மறுமை நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, மறுமை நம்பிக்கை என்றால் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் இந்த உலகத்திலே ஒரு நாள் மரணிப்போம். எங்களுடைய மரணத்துக்கு பின்னால் படைத்தவன் ரப்பு அல்லாஹ் எங்களை எழுப்புவான், எங்களை விசாரிப்பான். நல்லவர்களாக இருந்தால் சுவனத்தை தருவான், கெட்டவர்களாக இருந்தால் நரக நெருப்பை கொண்டு தண்டிப்பான் என்ற இந்த சிந்தனை, ஆழமான இந்த உணர்வு யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர் ஒருபோதும் வட்டி எடுக்க மாட்டார். இந்த சிந்தனை இல்லாமல் போகிற பொழுதுதான் வட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த வட்டியை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது சுருக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். வட்டியுடைய வடிவங்கள், வட்டியுடைய தோற்றங்கள், வட்டியுடைய நடைமுறைகள் மிக விசாலமானது. பல வழிகளில் எங்களை காவு கொண்டிருக்கிறது, எங்களை சூழ்ந்திருக்கிறது, எங்களை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த எல்லா விடயங்களையும் எடுத்துச் சொல்ல முடியாவிட்டாலும் வட்டியை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, முதலாவது விடயம் என்னவென்றால், இந்த உலகத்தில் நாங்கள் எல்லாரும் விரும்புறது என்னத்தை, எங்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய சொத்துக்கள் வளர வேண்டும். அதற்காக நிறைய நிறையவே கஷ்டப்படுகிறோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, வட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுபவனுடைய சொத்துக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அல்லாஹ் அந்த சொத்தை அழிக்கிறான். யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகா. அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், தான தர்மத்தை வளர்க்கிறான். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, நம்ம எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கலாம். யாருக்கு? மறுமை நம்பிக்கை சரியாக இல்லாதவர்களுக்கு. எப்படி என்னடா வட்டி எடுத்தா எங்களோட பொருளாதாரம் வளருது, இவர் சொல்றாரு அழியும் என்று. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்தை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். உலகத்தை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம் எந்த மட்டத்திலே போய் நிற்கிறது. உலகத்தில் இருக்கிற பேங்குகளுடைய நிலைமை என்ன? இதெல்லாம் விலாவாரியா சொல்றதுக்கு நேரம் இல்லை இந்த இடத்துல. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு உலகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய வங்கி முறை, வட்டி இல்லாத வங்கி முறைதான் எங்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கும் என்று நினைக்கிற அளவுக்கு போய் நிற்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய வங்கி ஒரு சில வங்கிகள் இருந்தாலும் பெரும்பாலும் வட்டியை விட்டு ஒதுங்கி பொருளாதார செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, காரணம் என்ன? நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சாதாரணமா இரண்டாயிரத்தி நாலு என்று நினைக்கிறேன். அந்த காலத்துக்கு பின்னால உலகத்தில் ஏற்பட்ட பெரிய பொருளாதார ஒரு சரிவு இன்றைக்கும் முன்னேற முடியாமல் இருக்கிறது. காரணம் என்ன? வட்டி தான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வெப்சைட்டுகளை இன்டர்நெட்டுகளை போய் தேடுங்கள். வட்டியினால் உலகத்துக்கு ஏற்பட்ட விபரீதம் என்ன எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் போய் சொல்ல மாட்டார். ஒரு காலத்துல வளர்ந்துகிட்டு போகும் வட்டி குட்டி போடும், ஆனா போடுற குட்டி எல்லாத்தையும் சேர்த்து அழிச்சிட்டு போயிடும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இலங்கையில் நடந்த ஒரு சில உதாரணங்கள், எங்களுடைய ஊரிலே நடக்கக்கூடிய உதாரணங்கள், எங்களுடைய சமூகத்திலே நடக்கிற உதாரணங்கள் எங்களுடைய கண் பார்வையை விட்டு தூரமானதல்ல. உதாரணம் எடுத்து சொல்றதுக்கு நேரம் கிடைக்க நிறைய விஷயம் இருக்குது சொல்றதுக்கு. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சுருக்கமாக விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்க விரும்புகிறீர்களா? உங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்க விரும்புகிறீர்களா? அல்லாஹ்வுடைய அக்கவுண்ட்ல நீங்க தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். வட்டியில ஈடுபடாதீர்கள், ஹராமான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாதீர்கள். வட்டியை விட்டு ஒதுங்கி வாழுங்கள். நிச்சயம் உங்களுடைய பொருளாதாரம் குறைவாக இருந்தாலும் பாதுகாக்கப்படும். இல்லை என்றால் நிச்சயம் ஒரு நாள் அழிந்து தீரும். உதாரணம் சொல்ல தேவை, அப்படிதானே? எத்தனை பேர் லொஸ்டாகி போய் இருக்கிறாங்க வட்டியில கையை வச்சு. இந்த நாட்டில் எத்தனை பேர் பெரும் பெரும் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் பெரும் பெரும் கோடீஸ்வரர்களாக இருந்தார்கள், வட்டியில கையை வச்சு எங்க போய் நிற்கிறாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, தெரியாதவர்கள் இன்டர்நெட்ல போய் தேடுங்க, இதனுடைய விபரீதத்தை பாருங்க, பார்த்து ஒதுங்கிக் கொள்ள பழகுங்க. அடுத்த விடயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் நாங்கள் எல்லாரும் விரும்புறது என்னன்னா, நான் ஒரு முஸ்லீமாக வாழ வேண்டும். அபூஜஹலை பத்தி பேசினா கடுமையா கோபம் வருது, ஃபிரௌனை பத்தி பேசினா கடுமையா கோபம் வருது, நபிகளாருக்கு எதிராக படம் நடிச்சவனை பத்தி யோசிச்சா கடுமையா கோபம் வருது. காரணம் என்ன? இவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் யுத்தம் புரிந்தவர்கள், அப்படித்தானே? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரோடு சண்டை பிடித்தவர்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் அந்த பாவத்தை செய்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதரோட யுத்தம் செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்க. அல்லாஹ் குர்ஆன் என்ன தெரியுமா சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வதரு மா பக்கிய மினர் ரிபா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வட்டியை விட்டு ஒதுங்கி விடுங்கள். ஃபஇன் லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. நீங்கள் வட்டியை விட்டு விடவில்லையா? நீங்கள் வட்டியை விட்டு ஒதுங்கவில்லையா? அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் யுத்த பிரகடனம் செய்யுங்கள். அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அபூஜஹலை விட கொடியவர்கள், ஃபிரௌனை விட கொடியவர்கள் யார்? வட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட அவர்கள் காபிர்கள். அவர்கள் காபிராக இருந்து கொண்டு இஸ்லாத்தை எதிர்த்தார்கள், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை எதிர்த்தார்கள். நாங்கள் முஹம்மது என்ற பெயரை வைத்துக் கொண்டு, அப்துல்லா என்ற பெயரை வைத்துக் கொண்டு இந்த அட்டகாசத்தை செய்கிறோம். சிந்தனை செய்து பாருங்கள் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வட்டி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரோடு யுத்தம் செய்கிற ஒரு நிலைக்கு மிக பயங்கரமான பாவம். அந்த இடத்திலே கொண்டு போய் நிறுத்திவிடும் என்பதையும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த அம்சம் என்ன தெரியுமா? மறுமை நாளையில இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம் கடைசி மனிதர் வரைக்கும் உள்ளவர்களை அல்லாஹ் மறுமை நாளையில் ஒன்று திரட்டுவான். மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று திரட்டுவான். இதை நாங்கள் எல்லாரும் நம்பி இருக்கிறோம், அப்படிதானே? இந்த கட்டத்துல உலகத்தில் வட்டி எடுத்தவர்கள் எப்படி காட்சி அளிப்பார்கள் தெரியுமா? அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமு அல்லதீ யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். அல்லாஹ் சொல்றான், மறுமை நாளையில் வட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டவர்கள் எப்படி இருப்பார்களாம்? பைத்தியம் பிடித்தவர்களை போன்றிருப்பார்கள். பைத்தியம் பிடித்தவர்களை போன்று காட்சி அளிப்பார்கள்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லாருக்கும் பார்த்தா உடனே விளங்கும், இவன் வட்டி எடுத்தவன், இவன் வட்டி கொடுக்கல் வாங்கல ஈடுபட்டவன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்துல நாங்க பொருளாதாரம் இல்லாம பிச்சை வாங்கி ரோட்டுல படுத்து கேவலப்படலாம், இது கேவலம் அல்ல, அப்படித்தானே? ஈமான் இருந்தால் இஸ்லாம் இருந்தால் இது கேவலமே இல்லை. ஆனா மறுமை நாளையில போய் இந்த கேவலத்தை சந்திச்சா அது தோல்விதான், அப்படித்தானே? எனவே மறுமை நாளையில் மிக கேடு விட்ட ஒரு நிலைமை தான் உலகத்துல வட்டி எடுத்தவர்கள். அதை விட பயங்கரம் என்ன தெரியுமா? அதை விட பயங்கரம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒரு சில பாவங்களை குறிப்பிட்டு நிரந்தர நரகம் இருப்பதாக சொல்கிறான். அல்லாஹ் பொறுப்பான். ஒரு சில பாவங்களை குறிப்பிட்டு தௌபா செய்யாமல் போனவர்களுக்கு நிரந்தர நரகம் இருப்பதாக அல்லாஹ் சொல்றான். அந்த ஒரு சில பாவங்கள்ல இந்த வட்டியும் இருக்கு. அல்லாஹ் எப்படி அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஈமான் கொண்டவர்களே, வட்டி ஹராம் என்று விளங்கிய பிறகு அந்த வட்டி கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் ஈடுபட்டால் மறுமை நாளையில் அல்லாஹ் உங்களை நரகத்தில் போடுவான். அந்த நரகத்தில் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள். யார் நரகத்தில் நிரந்தரமாக இருக்கிறது? காபிர்கள் இருப்பாங்க, முனாஃபிக்குகள் இருப்பாங்க, முஷ்ரிக்குகள் இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த பட்டியல். அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாக்கணும். வட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டால் அந்த நிலைமை வரும். எனவே இவ்வளவு பயங்கரமான எச்சரிக்கைகள் இந்த வட்டியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. நபிகளார் என்ன சொன்னார்கள்? லஅனல்லாஹு ஆகில ரிபா வ மூகிலஹு வ ஷாஹிதஹு வ கா வ ஷாஹிதைஹி வ காத்திபஹு. நபிகளார் சொன்னார்கள், வட்டி எடுப்பவன், வட்டி கொடுப்பவன், வட்டிக்காக சாட்சி சொல்பவன், வட்டிக்காக எழுதுபவன் அனைத்து பேரும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள். அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வட்டி எடுக்க தேவையில்லை. வட்டிக்கு சைன் வச்சா முடிஞ்சது. வட்டிக்கு சைன் வச்சா வட்டி எடுத்த குற்றம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய சாபம், அல்லாஹ்வுடைய தூதரின் சாபம் கிடைக்கும். மறுமையில வெற்றி பெறலாமா? அல்லாஹ்வுடைய சாபம் கிடைச்சா வெற்றி பெறலாமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபம் கிடைச்சா மறுமை நாளையில வெற்றி பெறலாமா? நிறைய பேர் சொல்றாங்க, அதான் வட்டி எடுக்கிறது இல்ல, ஆனா வட்டிக்கு சைன் வச்சிருக்கிறேன். ஏன்னா ஒரு சில காடுகள் எடுக்கிற நேரத்தில் ஆப்ஷன் பண்றாங்க, அப்படிதானே? அன்பார்ந்த தன்னுடைய சக்திக்கு அப்பால் போனால் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அதை செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம், அது இல்லாட்டி வாழ இயலாது. அதை நீங்க முடிவெடுத்துக்கோங்க. அது இல்லாட்டி வாழ இயலாட்டி அது நிர்பந்தம். நமக்கு இயலான்றதுக்காக நிர்பந்தம் இல்லை, முழு சமூகத்துக்கும் வாழ இயலாத ஒரு நிலைமை இருக்கும்னா அது என்ன நிர்பந்தம். அது இருந்தா அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அது இல்லாம நம்மள என்ன, நம்மளோட சொகுசுக்கு, நம்மளோட வசதிக்கு, நம்மளோட பொருளாதார வசதிக்கு, நம்மளோட செல்வாக்குக்கு செஞ்சால் அது பாவம் தான். அங்க சைன் வச்சிட்டோமா, நம்ம குறிப்பிட்ட டேட்டுக்கு கட்ட முடியலையா, நான் வட்டி தருவேன் சைன் வச்சுட்டா வட்டி எடுத்த, வட்டி திண்ட, வட்டி கொடுத்த எல்லா பாவமும் கிடைக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபத்தை பெற்று தரக்கூடிய ஒரு வேலை சாட்சிக்கு போறது, அப்படித்தானே?
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பேங்க்ல லோன் எடுக்கணுமா, ரெண்டு பேரை கூட்டிட்டு வாங்க சாட்சிக்கு. நான் வட்டி எடுக்கிறது இல்ல, ஆனா சும்மா சாட்சிக்கு போயிட்டு வந்தேன். அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சாட்சிக்கு போனாலும் வட்டி எடுத்தவர் கொடுத்தவர் பாவத்துக்கு சமம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே வட்டின்றது லேசான ஒரு பாவம் அல்ல, மிக பயங்கரமானது. உலகத்திலும் கெட்டவர்களாக ஆக்கி மறுமையிலும் கேவலத்தையும் நஷ்டத்தையும் நிரந்தர நரகத்தையும் பெற்றுத்தரக்கூடியது என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வட்டி எப்படி எங்களுடைய செயற்பாடுகளில் வருகிறது, ஒரு சில விடயத்தை மாத்திரம் சொல்லிக் கொள்கிறேன். ரெண்டு விதமான வட்டி இருக்குது சகோதரர்களே. ஒரு வகையான வட்டி ரிபல் ஃபழ்ல், ரிபல் நசியா என்று அரபியிலே சொல்வார்கள். ஒரு சில வட்டி இருக்கிறது, ரசூலுல்லாஹ் குறிப்பிட்ட பொருட்களை சொல்லி அதில் வரக்கூடிய வட்டியை சொன்னார்கள். எப்படி தெரியுமா? பண்டு மாற்று வியாபாரம் செய்வோம் நாங்கள். எப்படி? தங்கத்துக்கு தங்கம் மாத்துறது, தங்கத்துக்கு தங்கம் மாத்துறது, வெள்ளிக்கு வெள்ளியை மாத்துறது, இது போன்ற பொருட்கள். உப்புக்கு உப்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அரிசிக்கு அரிசி, தானியத்துக்கு தானியம், கோதுமைக்கு கோதுமை, இது போன்ற பண்டு மாற்று வியாபாரம் செய்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் அது ஒரே இனமாக இருந்தால், ஒரே இனம் எப்படி? தங்கத்துக்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, அரிசிக்கு அரிசி, கோதுமைக்கு கோதுமை, ஒரே இனமாக இருந்தால் ரெண்டு நிபந்தனை வரும், இல்லாட்டி வட்டி. என்ன ரெண்டு நிபந்தனை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? ஒன்று, எதம் பியதின், கொடுக்கணும் எடுக்கணும், ஒரே மஜ்லிஸ்ல ஒப்பந்தம் முடியணும், கடன் வச்சுட்டு புகையிலாது. விளங்குதா? ஒரே மஜ்லிஸ்ல முடியணும், கடன் வச்சுட்டு புகையிலாது. ரெண்டாவது, ஒரே சம அளவாக இருக்க வேண்டும், சம அளவாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு நான் எனக்கிட்ட ஒரு பழைய தங்கம் ஒரு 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 கிலோ இருக்குது, அதை தந்துட்டு புதிய தங்கம் ஒரு கிலோ எடுக்கணும். இதுல வந்து பழசு தானேன்றதுக்காக ஒன்பது நூறு கிராம்ஸ் தாங்க நான் ஒரு கிலோ தாரேன்னு சொன்னா இது வட்டி. பழசா இருந்தாலும் புதுசா இருந்தாலும் தங்கம் வந்தா ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ தான் மாத்தணும். அதே போல ரெண்டாவது நிபந்தனை, ஒரே மஜ்லிஸ்ல ஒரே மஜ்லிஸ்ல முடியணும். இப்படிதான் எனக்கிட்ட இப்பைக்கு ஐநூறு கிராம்ஸ் தான் இருக்குது, இதை இப்ப தாரேன், நீங்க ஒரு கிலோ தாங்க புறம் என்ன செய்யணும், அடுத்த ஐநூறு கிராம்ஸ் தாரேன்னு கடன் வச்சுட்டு புகையிலாது. ஒரே மஜ்லிஸ்ல ஒரு கிலோவையும் கொடுக்கணும், அவர் ஒரு கிலோவையும் தரணும். இது எங்கள்கிட்ட எப்படி நடக்குது? இன்றைக்கு நாங்களும் பண்டு மாற்று வியாபாரம் ஒன்று செய்யறோம், அப்படிதானே? உண்டியல் சல்லிக்கு சல்லிய மாத்துறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதுல ரெண்டு இருக்குது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இனம் மாறினால் அளவுல பிரச்சனை இல்லை. தங்கத்துக்கு வெள்ளி, அரிசிக்கு கோதுமை, அப்படிதானே? இனம் மாறினால் அதுல ஒரு நிபந்தனை வரும், அளவுல சரி வர தேவையில்ல, ஒரே மஜ்லிஸ்ல முடியும். ஒரே மஜ்லிஸ்ல. இப்ப நாங்க வந்து எண் இருக்குது, எண்ணுக்கு நாங்க ருபீஸ் மாத்த போறோம். இதுல மிச்சம் கவனமா இருக்கணும், வட்டியில கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது. ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொன்ன வட்டி எப்படி? இந்த கையால கொடுக்க போல அடுத்த கையால தரணும், இந்த கையால கொடுக்க போல அடுத்த கையால தரணும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்ப நான் அரவாச தாரேன், புறவு அரவாச எடுத்துக்கோங்கன்னு கடன் வைக்க இயலாது. இன்றைக்கு என்ன நடக்குது?
இன்றைக்கு என்ன நடக்குது? ஜப்பான்ல கொடுக்குறாரு, ஒரு மாசத்துக்கு பிறகு ஸ்ரீலங்கால எடுக்கிறார். நடக்குதா இல்லையா? உண்டியல் செய்யலாம், இஸ்லாத்துல தடை இல்லை. எப்படி செய்யணும்? இங்க நீங்க அவர்கிட்ட கொடுக்கிற நேரத்துக்கு அங்க பெறுற ஒரு ஏற்பாடு, அங்க கைமாத்துற ஒரு ஏற்பாட்டை நீங்க ஏற்பாடு பண்ணணும். இது ஏழுமா இல்லாத சாத்தியம் இல்லையா எனக்கு ஏழுமா தான் நான் சொல்லணும், சாத்தியம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நம்ம நம்மட வசதிக்கு இஸ்லாத்தை திருப்புறதல்ல, இஸ்லாத்துல வசதிக்கு நம்ம போகணும். இல்லைங்களா? சிலர் விதண்டாவாதம் பண்ணுவாங்க, அப்படி செய்யலாது. நீங்க செய்யலாட்டி விடுங்க, செய்யலாட்டி விடுங்க, பேங்க்ல போட்டு வாங்குங்க. பேங்க்ல போட்டு என்ன செய்யுங்க, அங்க மாத்தி எடுங்க, அப்ப பிரச்சனை ஆகாது. நீங்க உண்டியல் செய்யறதுனால தான் இந்த பிரச்சனை வருதுன்னா நீங்க அதை இஸ்லாத்துக்கு முறைக்கு தான் நீங்க வரணுமே தவிர உங்களுக்கு ஏற்ற மாதிரி இஸ்லாத்தை என்ன செய்யப்படாது, மோடிஃபை பண்ண போகக்கூடாது. எனவே அதை பத்தி இந்த மிச்சம் சொல்ல இல்லாத நான் சுருக்கமாக சொன்னேன். அதே போல உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா மாத்தணும், ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ருபீஸ்க்கு ருபீஸ் மாத்தணும். நீங்க கடையில போய் என்ன செய்யறது, போய் ஆயிரம் ரூபா மாத்தி தரீங்களா, ஐநூறு ரூபா தான் இருக்குது, ஒரு அடுத்த ஐநூறு ரூபா எடுத்துக்க மாட்டா, உங்களுக்கு அப்படி செய்யலாது. மாத்தினா உடனே என்ன செய்யணும், ஆயிரம் ரூபா கொடுத்து அவர் ஆயிரம் ரூபா தரணும், சேஞ்ச் பண்ணி தரணும். ஐநூறு ரூபா கடன் வச்சுட்டு போக இயலாது. விளங்குதா? இப்படி பண்டு மாற்று வியாபாரத்தில் வரும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், கடன் கொடுத்து விட்டு கடனை திருப்பி எடுக்கிற பொழுது கொஞ்சம் கூட்டி கேட்கிறது. இன்றைக்கு லோன் என்று சொல்லி நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஜப்பான்ல நிறைய பேர் செய்யறாங்க லோன் வேலை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குறீங்க, திருப்பி கொடுக்க கூட பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்தா அந்த ஒரு ரூபாய் வட்டி. இல்லைங்களா? கடனுக்காக எடுத்து போட்டு திருப்பி கொடுக்க கூட ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறது வட்டி. அதுதான் இன்றைக்கு நடைமுறையில பெரும்பாலும் இருக்கக்கூடிய வட்டி. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு லோன் போடுறது வந்து நிறைய நடக்குது. அதே போல இன்றைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா செய்றாங்க, பிசினஸ் ஒரு பேரை வச்சு கொள்றது. எப்படி, நான் ஒரு பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒரு பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நாளைக்கு செக்குக்கு ஒரு அஞ்சு லட்சம் போடணும், பேங்குக்கு ஒரு அஞ்சு லட்சம் போடணும். இப்ப என்ன செய்யறது, ஒருத்தர்ட்ட போய் இப்படி தான் நீங்க ஒரு அஞ்சு லட்சம் தாங்க, நான் பிசினஸ்ல லாபத்துல என்ன செய்யறேன் உங்களுக்கு ஒரு கணக்கு தாரேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர், நீங்க வாங்குறது அஞ்சு லட்சம் கடன் நாளைக்கு செக்குக்கு போடுறதுக்கு நீங்க லாபம் தரணும். இதுதான் வட்டி. பிசினஸ் பேரை போட்டுக்கிட்டு என்ன செய்யறது, வட்டியா ஹலாலாக்கப்பட்டது. பிசினஸ் ஒண்ணு செய்யலாம். எப்படி, நாங்க ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணி ஒரு தொகை சல்லியை போட்டு ரெண்டு பேரும் என்ன செய்யலாம், ஒருத்தர் பிசினஸ் செய்யலாம், ஒருத்தர் சல்லியை வச்சு இது கூடும். ஆனா சல்லி பிசினஸ்க்கு போடப்பட வேண்டும். முடிவெடுக்கணும் என்ன தெரியுமா, நாங்க பிசினஸுக்காகவே எடுத்தோமா அல்லது கடனுக்கு எடுத்து போட்டு பிசினஸ் பேரை போட்டோமா? உள்ளத்துல கை வச்சு அல்லாஹ் பயந்து கேளுங்க. இன்னைக்கு லாபம் கொடுக்குற கூத்தெல்லாம் நிறைய நடக்குது. என்ன லாபம்ன்ற போர்வையில வட்டியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இப்படி பலவிதமான தோற்றத்துல இந்த வட்டி எங்களுக்கு ஊடுருவி கொண்டிருக்குது. எனவே மிக கவனமாக கையாள வேண்டும். வட்டியை பத்தி தெளிவா படிங்க, வட்டியை பத்தி விரிவா படிங்க. மூணு மாசத்துக்கு ஒரு கைங்க ஒரு மௌலவி இருந்துகிட்டு தான் இருக்கிறாரு. கட்டாயம் வட்டியை பத்தி தெளிவு பெறுங்க. பெற்று உங்களோட பொருளாதாரத்தை உலகத்திலையும் பாதுகாருங்க, மறுமையில வெற்றி அடைகிறதுக்குள்ள வழிகளையும் ஏற்பாடு பண்ணிக் கொள்ளுங்கள். வல்லவன் ரஹ்மான் இந்த வட்டி சம்பந்தப்பட்ட தெளிவான விளக்கங்களை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலும் ஹலாலான பொருளாதாரத்தை சம்பாதித்து மறுமை வெற்றிக்குரிய வழிகளை ஏற்படுத்திக் கொள்கின்ற நல்ல மனிதர்களாக வாழ்ந்து மரணிக்கிற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா.